அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பூஜை வழிபாட்டு முறை மற்றும் பரிகாரத்தை நாம் பார்க்க போகிறோம். புதன்கிழமை அப்படின்னாலே அந்த தினத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். அதாவது நவக்கிரகங்களில் புதன் பகவான். இந்த புதன் பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவங்க வந்து துர்காதேவி. அதனால் புதன்கிழமைகள் நிறைய பேருக்கு தெரிந்த விஷயம், செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள் மட்டும்தான் துர்க்கையை வழிபாடு செய்யணும் அப்படின்னு. ஆனால் புதன்கிழமை நாம் துர்க்கையை வழிபாடு செய்யும்போது நமக்கு அவ்வளவு நன்மைகள் என்பது ஏற்படும். புதன்கிழமை அப்படின்னு சொன்னாலே அந்த ஒரு நாளுக்கு இருக்கக்கூடிய கடவுள் வந்து புதன் பகவான், அவருக்கு அதிதேவதை வந்து துர்காதேவி. இப்போ வந்து நாம் நம்முடைய ஜாதகத்தில் வந்து புதன் வந்து சரியாக இல்லை அப்படின்னாலும், புத்தியில் வந்து சரிவர அந்த இயக்கம் என்பது இல்லை அப்படின்னாலும், படிக்கின்ற குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே புத்தி என்பது சரிவர அந்தந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல நமக்கு வந்து நியாயமான விதத்தில் புத்தி என்பது வேலை செய்யணும். அந்த புத்தியை வந்து சரிவர வேலை செய்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய கடவுள் புதன். அதனால் அவருக்கு வந்து புதன்கிழமைகளில் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பச்சை நிறத்தில் இருக்கின்ற காய்கறிகள் அல்லது கீரைகள் அல்லது புல் இவற்றை கோமாதாவிற்கு நாம் உணவாக தர வேண்டும். இதில் பார்த்திங்கன்னா முதல் எதை கொடுக்கலாம் அப்படின்னா பச்சை நிறத்தில் இருக்கின்ற அதாவது இலைகள், கீரைகள் இவற்றை தரலாம். அடுத்து புல், அடுத்து காய்கறிகள். உங்ககிட்ட எது கிடைக்குதோ இதில் இதை வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் தருவது சிறப்பு. எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா எப்பொழுதும் போல் பதினாறு வாரங்கள். பதினாறு அப்படின்னு சொல்லும்போது ஒரு முழுமை, பதினாறு அப்படின்னு சொல்லும்போது சோடச உபச்சாரம் அப்படின்னு மொத்தம் அறுபத்தி நான்கு உபச்சாரங்கள் இருக்குது. அதில் பதினாறு இருக்குது. அதுலேயும் ரொம்ப சுருக்கினது அப்படின்னா ஐந்து உபச்சாரங்கள். அப்போது பதினாறு உபச்சாரங்களையும் நாம் ஒரு தெய்வத்திற்கு செய்த பலன் என்பது பூரணம் என்பது நமக்கு ஏற்படும். அதனால தான் இந்த பதினாறு அப்படின்னு சொல்கிறது. இந்த பதினாறை கூட்டி பாருங்க, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, ஏழு அப்படின்னாலே அது ஒரு மேஜிக், அது ஒரு மிராக்கிளான ஒரு நம்பர். நம்முடைய முன்னோர்கள் எப்பொழுதோ நமக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் பதினாறு வாரங்கள் காலையில் நீங்கள் வந்து குளித்து முடிச்சுட்டு டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக கோமாதாவிடம் சென்று இந்த ஒரு சேவையை, கோ சேவையை நீங்கள் செய்துவிட்டு அதனுடைய பிருஷ்டபாகம், அதாவது அதனுடைய வால் பகுதி இருக்கு இல்லையா, அதன் இருபுறமும் தொட்டு வணங்கிவிட்டு வருவது சால சிறப்பானது. எங்கள் ஊரில் கோமாதா கிடையாது அப்படின்னா கோசாலைகள் நிறைய இருக்குது. அந்த கோசாலைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை கட்டி அவர்களிடத்தில் நாம் இந்த மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கின்ற கீரைகளை மாட்டுகளுக்கு வாங்கி போடுங்கள், கோமாதாவிற்கு வாங்கி போடுங்கள் அப்படின்னு நாம் சொல்லிட்டு கூட வரலாம். நீங்கள் வந்து மேலை நாட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து புதன் சரியில்லை அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து மாடுகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இந்த மாடுகள் வந்து நாட்டு பசுக்களாக இருப்பது சிறந்தது. எப்படி நாங்கள் நாட்டு பசுக்களை கண்டுபிடிப்பது அப்படின்னா, இந்த நாட்டு பசுக்களுக்கு அந்த கொம்பு இருக்கு இல்லையா, முகபாகம் இருக்குது, அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த உருண்டை மாதிரியான ஒரு பகுதி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால்தான் அது வந்து நாட்டு பசு அப்படின்னு சொல்லுவாங்க. எது எப்படியாக இருந்தாலும் கோமாதாவிற்கு இந்த மாதிரி தருவது ரொம்ப சிறப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஒரு புதன்கிழமைகளில் நாம் பச்சை பயிறு இருக்கு இல்லையா, தோல் நீக்கப்படாத சிறுபருப்பு. தோல் நீக்கிச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது சிறுபருப்பு. தோல் நீக்காமல் இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரை ஒரு பச்சை துணியில் வந்து கட்டிட்டு நாம் தூங்கும்போது தலகணைக்கு அடியில் வச்சுட்டு படுக்கணும். படுத்துட்டு மறுநாள் காலையில் எழுந்து அந்த துணியில் இருக்கின்ற அந்த பச்சை பயிரை வந்து அந்த துணியோடு அந்த மூட்டையோடு ஓடுகின்ற நீரில் வந்து விடணும். அப்படி இல்லைன்னா அதை வந்து நாம் பறவைகளுக்கு கொடுக்கணும். அந்த துணியை வந்து நாமளே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பதினாறு வாரங்கள் நாம் செய்யும்போது புத கிரக தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தியாகும். இப்போ வந்து ஒரு குடும்பத்தை நடத்தணும், ஒரு அலுவலகத்தை நடத்தணும், இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நம்முடைய புத்தி என்பது கூர்மையான விதத்தில் நமக்கு வந்து வேலை செய்தால் எதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு கூர்மையான தெளிவு அப்படின்றத விட ஒரு கூர்மையான அறிவு என்பது நமக்கு ஏற்படும். அதனால் ஒவ்வொரு புதன்கிழமையும் பதினாறு புதன்கிழமைகள் கோமாதாவிற்கு கீரைகளை தருவது, இரவு நேரத்தில் படுப்பதற்கு முன்பாக ஒரு பச்சை துணியில் இந்த தோல் நீக்கப்படாத பச்சை பயிரை வந்து அதில் வைத்து மூட்டையாக கட்டி தலகணைக்கு அடியில் வைத்து படுத்துக்கொண்டு மறுநாள் வியாழக்கிழமை எழுந்து ஓடுகின்ற நீரில் அந்த துணியோடு சேர்த்து போடுவதோ, அல்லது உங்களுக்கு ஓடுகின்ற நீர் கிடைக்கல அப்படின்னா அந்த பச்சை பயிரை வந்து நாம் வந்து பறவைகளுக்கு போட்டுட்டு அந்த துணியை பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு பதினாறு வாரங்கள் செய்யலாம். பதினாறாவது வாரம் அந்த துணியை கால்படாத இடத்தில் வந்து நாம் போட்டு விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது புதன் பகவானால் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகள் நீங்கி தெளிவு என்பது நமக்கு அறிவு கூர்மை என்பது ஏற்படும். இது எங்களால் செய்ய முடியல அப்படின்னா பதினாறு புதன்கிழமைகள் நவக்கிரகங்களில் புதன் பகவானுக்கு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அங்கே வந்து பச்சை பயிரை வந்து வச்சுட்டு கவர்லையே நீங்கள் வந்து திறந்து வச்சுட்டு அவருக்கு வந்து பச்சை நிறத்தில் இருக்கின்ற மலர்களை சாற்றி, பச்சை நிறத்தில் என்ன மலர்கள் இருக்கும் அப்படின்னா கொடி சம்பங்கி பச்சை நிறத்தில் இருக்கும். உங்களுக்கு வந்து வேற பச்சை நிறத்தில் இருக்கின்ற மலர்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த கொடி சம்பங்கியும் கிடையாது. மனோரஞ்சிதமும் வந்து நமக்கு பச்சையாக இருக்கும். அது பழுத்தால்தான் மஞ்சளாக மாறும். பச்சை நிறத்தில் இருக்கின்ற மனோரஞ்சிதம், கொடி சம்பங்கி இவற்றை சமர்ப்பணம் செய்யலாம். இந்த மலர்கள் கிடைப்பது கொஞ்சம் அரிது. அதனால் இலைகள், வில்வம், துளசி இவற்றை கட்டியோ அல்லது ஒரே ஒரு வில்வமோ ஒரு துளசியோ அவருக்கு சமர்ப்பணம் செய்து நாம் வந்து பச்சை துணியை அவருக்கு உடுத்தி பச்சை பயிரை வந்து அவருக்கு வைத்து இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து நூற்றி எட்டு முறை வலம் வரலாம். ஒவ்வொரு வாரமும் பச்சை துணி எங்களாலாம் வாங்க முடியாது அப்படின்னா ஒரு தீபத்தை வச்சுட்டு ஒரு இலையை வச்சுட்டு அவர்கிட்ட நூற்றி எட்டு சுற்று சுற்றிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்கள் குழந்தைகள் வந்து படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் கூட செய்யலாம், ஆனால் அவர்கள் செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி அவர்களால் முடியல, ஹாஸ்டலில் இருக்கிறாங்க, சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா அவர்களுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க படிப்பில் நல்லா படிப்பாங்க. அல்லது உங்களுக்கு நீங்களே செய்து கொண்டால் புத்தி கூர்மை ஏற்பட்டு குடும்பத்தை நல்லபடியாக நடத்துவது, அல்லது வேலை செய்கின்ற இடத்தில் நல்ல ஒரு வேலையை செய்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர்களிடம் நல்ல பேர் வாங்குவது, அதாவது மேல் அதிகாரிகளிடம் நல்ல பேர் வாங்குவது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். முடிந்தவரை செய்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.